ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு ஆபத்து பல வடிவங்களில் வரும்.
அந்த பலம்னு ஒண்ணும் கிடையாதுங்க, பலவீனம் நிறைய இருக்குது. தயவு செஞ்சு
பலன்லாம் ஒண்ணும் கிடையாது. அதாவது என்னை விட்டு வறுமையும் நோயும் கடனும் எல்லாம் தீர்ந்து போனாலே நான் புது மனிதனா மாறிடுறேன். அப்போ அந்த 8 கோடி 8ல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து என்ன பண்ற, 9ஆம் வீட்டுக்கு போறதே ஒரு பெரிய மகிழ்ச்சி. மிதுனராசிக்காரர்கள் இனிமே தான் வாழவே போறாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவருக்கு 12ஆம் வீட்டில் சனி வருகிறார். அதாவது இப்பதான் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. உமக்கு ஏழரை தொடங்கிடுச்சு ஓய். உங்களுக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா எதிரிகளா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா அவங்கள பிடிச்சி நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதனால இவங்க ரொம்ப உஷாரா இருக்க வேண்டியது எதுனா, ஜாமீன் கையெழுத்து போடுறது, சீட்டுக்கு ஆள் பிடிச்சி விடுறது, எங்க ஒய்ஃபோட தம்பி கேட்டாரு, இவர் இது மாதிரி கேட்டாரு, அது மாதிரி கேட்டாரு, அந்த மாதிரிலாம் பண்றது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல சனி பெயர்ச்சியானது 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலத்தை கொடுக்க போகுது, என்ன பலவீனத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வந்து அந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்றது வந்து மக்கள் எல்லாருக்குமே வந்து நம்ம ராசிக்கு என்ன பலன் கொடுக்க போறாரு, நமக்கு என்ன மாதிரியான பார்வைகளை கொடுக்க போறாரு, அது தெரிஞ்சுக்கிறதுல நிறைய ஆர்வம் இருக்கு சார். இந்த மாதிரி நிறைய ஜோதிடர்களுடைய நிறைய பார்வையில என்ன மாதிரி பலன்கள் அப்படின்றத பார்த்துட்டோம். இருந்தாலும் வந்து இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு என்ன பலத்தை கொடுக்க போறாரு, எதுல பலவீனமாக்க போறாரு, எதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும், இது மூணையும் 12 ராசிக்கும் எங்களுக்கு சொல்லணும் சார். அதுல வந்து முதலாவது ராசியா இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு என்ன விஷயத்துல பலமாக இருக்க போறாங்க சார்?
மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவருக்கு 12ஆம் வீட்டில் சனி வருகிறார். அதாவது இப்பதான் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. உமக்கு ஏழரை தொடங்கிடுச்சு ஓய் அப்படிங்கிற மாதிரி நான் காட்டுறேன் உங்களுக்கு ஏழரை அப்படின்னு சனி பகவான் கூட்டு போய் ஒரு டிராவல்லாம் விட்டு எட்டெல்லாம் போட்டு காட்டுவார். இங்க தானே இருந்தது என் கையே, அது ஒத்த பாலத்துல விழுந்தது எடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுஷன் பிஸியா இருக்கலாம், ஆனா பிஸியா மட்டுமே வச்சிருக்க கூடாதுங்கிறதுக்கு நீங்க தான் உதாரணம். இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து ஜாலியா இருந்தீங்களோ லைஃப் ஸ்டைலு, உங்களெல்லாம் கொஞ்சம் ஓட வைப்பார். வேக வேகமா ஒர்க்கை நோக்கி என்ன பிஸ்னஸ் டவுன் ஆகுது, உடனே அதை நம்ம என்ன பண்றோம்னா சனி பயிற்சினால வந்து விரயத்துல வந்துட்டார், அதனால விரயமாயிடுச்சு அப்படிலாம் சொல்லுவோம். விரயமாக்கல, உங்களை டவுன் பண்ணாதான் நீங்க ஓடுவீங்க, உங்களுக்குள்ள உங்களை ரன் பண்ண வச்சார். 12ங்கிறது அவதூறு வழக்கு, 12ங்கிறது ஜெயில் வாசம், சட்ட ரீதியான பிரச்சனைகள் போன்ற கொசிப்ஸ், அந்த இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த தேவையில்லாத கிசு கிசுக்கள் அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள். ஸோ தேவையில்லாத சரௌண்டிங்ஸ் எல்லாம் தேவையில்லாத ஒரு இவங்க நண்பர் கூட்டாளிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்கெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பொழப்ப மட்டும் பார்த்தாங்கனாலே இவங்க நல்லா இருப்பாங்க. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதனால இவங்க ரொம்ப உஷாரா இருக்க வேண்டியது எதுனா, ஜாமீன் கையெழுத்து போடுறது, சீட்டுக்கு ஆள் பிடிச்சி விடுறது, எங்க ஒய்ஃபோட தம்பி கேட்டாரு, இவர் இந்த மாதிரி கேட்டாரு, அது மாதிரி கேட்டாரு, அந்த மாதிரிலாம் பண்றது, இது எல்லாத்தையும் அவர் சரி பண்ணி தருவார். அது வந்து அவர் கேட்டாரு அப்படிங்கிறத ரெக்கமெண்டேஷன் பண்ண போக அவன் தூக்கிட்டு ஓடி போயிட்டான், அந்த கடனை இவர் அடைக்கணும் அப்புறம். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் மேஷராசிக்காரர்களுக்கு. பெரும்பாலும் சனி வந்து ஒரு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ரன்னிங் மணி இவங்களுக்கு நிறைய வரும். நிறைய பணம் வந்து இது வரைக்கும் நான் இவ்வளோ காசு செலவு பண்ணதே இல்லை, இங்கே வந்து காசே இருந்தது இல்லை எனக்கு, முதன் முறையாக வந்து ரன்னிங் அந்த ஃப்ளோவை இஎம்ஐலாம் ஸ்டெபிலைஸ் பண்ணி கொடுப்பார், ஓவர் டியூலாம் கட்ட வைப்பார், இந்த மாதிரிலாம் பண்ணுவார். அதே மாதிரி சனி பகவான் 6ஆம் இடத்தை பார்த்துடுறாரு. 6ஆம் இடம் என்பது என்னன்னா இவங்களுடைய உடம்பு நிலை, உடல் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக்குவார். ஏதாவது தீய பழக்கங்கள் இருந்தால் அதில் வெளியே கொண்டு வந்துருவார். அதே மாதிரி 9ஆம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா இந்த பணமே பணத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்னு சொல்லக்கூடியது, அதாவது வந்து இந்த ஷேர்ல போடுறது, இந்த இதெல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு நாணயம் மாதிரி வாங்கிட்டு அந்த நாணயம் மாதிரி விற்கிறது, இதெல்லாம் இந்த லாபங்கள்லாம் உங்களுக்கு தருவார். ஸோ சனி பொதுவாக மேஷராசிக்காரனுக்கு பிளஸ் பண்ண தான் வந்திருக்காரு. ஆனால் அதை நீங்க எடுத்துக்கிற விதம் தான் உங்களோட பலமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுமே அதிபயங்கரமாக உடைக்க துவங்க போகிறார்கள். பலவீனம் என்ன அப்படின்னா தன்னுடைய தனிப்பட்ட ரகசியங்களை யார்ட்டையும் சொல்லாம இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, ஆதாரம் இல்லாத நபர்கள், அறிமுகம் இல்லாத நண்பர்களுக்கெல்லாம் கையெழுத்து போடுறது, படிச்சு பார்க்காம கையெழுத்து போடுறது, அவன் பண்ணியிருப்பாங்கிற நம்பிக்கை அடிப்படையில் கையெழுத்து போடுறது, அந்த வேலைலாம் இருக்கக்கூடாது. உன்னை நம்பி தானே கொடுத்தேன், உங்களை யாரும் நம்ப சொல்லலை, இதை மட்டும் இவங்க ஜாக்கிரதையா இருந்தால் போதும்.
ஓகே சார், இப்ப வந்து கவனம் அப்படின்றத தாண்டி இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்க பத்திரமா இருந்துக்கணும், இந்த கடவுளை கெட்டியா புடிச்சுக்கணும் அப்படின்னா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு எதுல கவனமும் எந்த கடவுள் மேல பக்தியும் இருக்கணும்?
கவனமா இருக்கிறது வந்து ரகசியங்களை வெளியே சொல்லாம இருக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், 12ஆம் வீட்டுல சனி பகவான் வரும்பொழுது சட்டத்துக்கு புறம்பான வேலைகளில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான ஜாமீன் கையெழுத்துகள் போடுறது, இதெல்லாம். இவர் ரொம்ப பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், ஐயப்பன் இவருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் பிடிச்சிக்கிட்டே இருக்கணும். ஆஞ்சநேயர், விஷ்ணு மாயா போன்ற பிரம்மச்சரிய தெய்வங்கள், காளி, அந்த மாதிரியான. ஸோ சனிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து ஆஞ்சநேயருக்கு வழிபடுறது தான் சிறப்பு. சனிக்கிழமை காலையில 9 to 10:30 Rahu காலத்துல ஒரு ஆஞ்சநேயர் சிலை, இப்படி கூப்பிட்டு நிற்கிற ஒரு ஆஞ்சநேயர் சிலை எடுத்து தலையிலிருந்து வால் வரைக்கும் சந்தனத்துல பொட்டு வச்சு அவரை நமஸ்காரம் பண்ணணும். அவரை வணங்க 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 ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய அனுகிரகம் என்பது தன்னால கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுதான் முக்கியமான விஷயம். ஆஞ்சநேயரை வந்து வணங்க வணங்க ஆட்டோமேட்டிக்கா இவரை விட்டு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தன்னால போயிடும். இவர்கள் மேஷராசிக்காரர்கள் சட்டத்தின் விஷயங்கள்ல ரொம்ப உஷாரா இருக்கும்.
இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு எந்தெந்த விஷயங்கள் பலமாகவும் பலவீனமாகவும் இருக்க போது எந்த தெய்வத்தை இவங்க பிடிச்சுக்கணும் சார்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். 11ங்கிறது என்ன? லாபஸ்தானம். இது வரைக்கும் போன வருஷமெல்லாம் தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க ரிஷபராசிக்காரர்கள். 2024ல 25ல அந்த தொழில இருந்து கனிகள், அதாவது வந்து ப்ராஃபிட் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு, லாபம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமே இந்த லாபத்தை வைத்து அது அது அவர் வாழ்க்கை முறையை மாற்றுவாங்க. இவங்க வாழ்க்கையை மாறப்போகுது. If you learn you can grow, you can grow, you can spend money. அது எல்லாமே வந்து எங்க இருக்கு அப்படின்னா அந்த க்ரோயிங்ல இருக்கு. இப்போ வந்து போன வருஷம்லாம் வளரும் பீரியடு, இப்போ அதுலேருந்து அறுவடை செய்யும் வருடமாக இந்த வருடம் ரிஷபராசிக்காரர்களுக்காக தான் இந்த சனிப்பெயர்ச்சின்னே சொல்லலாம். ஸோ அந்த சனிப்பெயர்ச்சி 11ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கும்போது தேவையில்லாத நண்பர்கள்லாம், ஏன்னா உங்களுக்கு நர்மதா, உங்களுக்கு யாரையாவது பிடிக்கல அப்படின்னா எதிரிகளா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா அவங்கள பிடிச்சி நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆக்கிடணும். ஏன்னா நம்ம கூட ஃப்ரெண்ட் ஆனதுக்கு அப்புறம் உருப்பிடுவா போறான் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர் இவருக்கு நான் என்னமோ நான் பாட்டுக்கு சும்மா தானடா இருந்தேன், 1 லட்சம் கொடுத்தா 4000 ரூபா கொடுக்குறேன்னு என்னை கொண்டாந்து சேர்த்து விட்டு என்ன ஏன்டா மாட்டி விட்ட அப்படிங்கிற மாதிரி இவர்கள் லைஃபையே ஒரு ட்ராப் மாத்தி விட்டுருக்கோம். அதாவது நாம் சும்மா இருந்த ஒருத்தனை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அதை பண்றேன்னு சொல்லி கிளப்பி விட்டு தொழில் முனைவராகலாம் அது பண்ணலான்ட்டு கிடைச்ச அந்த கடனை வட்டிக்கு கடன் வாங்கி அட்டிக்கு வாங்கி அந்த மாதிரி கதை தான் அவங்க கதை. ஸோ அந்த இனி அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி லாபம் வரப்போகுது. அதெல்லாம் தாண்டி வரணும்னு தான் நம்ம வந்து ஒரு கடை போட்டோம், நம்ம ஒரு இட்லி கடை போட்டோம். அந்த இட்லி கடை வச்ச நேரம் அது பிராண்ட் ஆயிடுச்சு. அந்த இட்லி கடை இப்போ எல்லா இடத்துலையும் ரீச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த வருமானமே போதும், கம்பெனி வேலையை விட்டுறலாங்கிற அளவுக்கு நீங்கள் வளர்ந்துட்டீங்க. அதுதான் வந்து பெரிய ப்ளஸ். 11ஆம் வீட்டு சனி 12 1 பார்க்குறார். யாராவது தவறான பழக்கங்கள் இருந்தால் அப்படியே கீழே போட்டுருங்க, இல்லைன்னா சனி கொடுக்கும் தண்டனை கொடுமையாக இருக்கும். அதாவது வேற ஏதாவது தீய பழக்கங்கள் இருந்தால் அது எல்லாத்தையும் ஒழிச்சிடுவார், உங்களை சுறுசுறுப்பாக்குவார். அதே மாதிரி பிள்ளை இல்லாதவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லை, நான் ஐவிஎஃப் பண்ணுறேன் ஐயுஐ பண்ணுறேன் அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. காதலின் அன்புக்காக பரிசாகவே அவங்களுக்கு வந்து குழந்தை கிடைச்சிரும். அதே மாதிரி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் வாழ்ந்தக்கூடிய சனி உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்குறார். 8ஆம் பார்வை, 8ஆம் இடம் என்பது என்னன்னா உங்களுடைய அசையா சொத்துக்கள், அதாவது வந்து அந்த இன்சூரன்ஸு, ப்ராவிடென்ட் ஃபண்டு, அந்த மாதிரியான அதுலலாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், பணத்தை இனிமேல் ஓரம் வைக்கணும், சேர்த்து வைக்கணும், இப்படி பாருங்க ஐடியாஸ்லாம் வரும். ஸோ அதனால் ஆயுசுக்கு கஷ்டப்படுறீங்க யாராவது ரிஷபராசிக்காரர்கள், என் கணவர் வந்து ரிஷபராசி சார், அவர் வந்து நான் வந்து ரிஷபராசி, என் கணவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு சனி பகவானுடைய அனுகிரகத்தால் அவர் பொழைச்சுப்பார். போன நல்ல விஷயங்கள் நடக்கும். சனி உங்களுக்கு நல்ல விஷயம்,
ஓகே சார், பலவீனமா என்னென்ன விஷயங்கள் கொடுப்பார் சார்?
ஒரு பலவீனமும் கிடையாதுமா.
கிடையாது.
உடம்ப பார்க்கறதுனால தவறான வழக்கங்கள் இருந்தா நீங்களே விட்டுருங்க, இல்லைன்னா உங்களை விட வைப்பார்.
ஓகே,
அதுக்கு 2 வியாதியை கொடுத்து 2 ஊசியை போட்டு குத்தி கோவிந்தா கோவிந்தா தம் அடிக்க மாட்டேன் கோவிந்தா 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 என்னை விட்டுரு கோவிந்தா அப்படின்னு நீங்க விடுற வரைக்கும் உங்களை மிதிப்பார். அதுதான் நடக்கும். நீங்களா விட்டுறது உங்களுக்கு மரியாதை. ஸோ அதனால யாராவது தீய பழக்கங்கள் இதுக்கே இப்படி இன்னும் இதெல்லாம் இருந்ததுன்னா அவ்வளவுதான், காப்பாற்றவே முடியாது. நேரடியாக பார்க்குறாரு சனி. ஆனா வீட்டில் பிள்ளைக்கு முட்டுக்காண்டி ஆட்டக்காரிக்கு பலூன் நம்மள ஆட்டக்காரிக்கு 100 ரூபாய் அந்த மாதிரிலாம் நீங்க பண்ணக்கூடாது. நீங்க இந்த சேட்டையெல்லாம் நிறுத்திக்கணும். இந்த அண்ணன் அவர்களை அடுத்ததாக மொய் வைத்து சிறப்பிப்பார். இந்த அண்ணன் அவர்கள் அந்த பந்தாஸ்லாம் காட்டினீங்கன்னா ஒட்டச்சி வீட்டில் உட்கார வச்சிருவார்.
வெட்டி வந்தாக்க வேலை இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஓகே சார், ரிஷபராசிக்காரர்கள் பிடிச்சிக்க வேண்டிய தெய்வ வழிபாடு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு எதுவா இருக்கும்?
ஒண்ணும் கிடையாது. அதான் நல்லா இருக்கே, நல்லா இருக்கிறதுக்கு மாத்திரை சாப்பிடணும். நல்லா இருக்கு.
எது சார்? Okay sir. So அடுத்ததா வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகான ஆண்டு அப்படின்றது என்ன மாதிரியான பலம் பலவீனத்தை கொடுக்க போகுது சார்?
மிதுனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையே ஒரு வடிவமைக்கப்படுகிறது. மிதுனராசிக்காரர்கள் இனிமே தான் வாழவே போறாங்க. அதாவது இது வரைக்கும் நான் நிறைய தொழில் பண்ணேன் சார், நான் போன இடம் எதுவுமே எனக்கு செட் ஆகல, நான் காத்தடிக்க மாவு வைக்க போனா காத்தடிக்கும் அதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் வந்து இது வைக்க போனா மழை பெய்யும், அந்த மாதிரிலாம் ரொம்ப மோசமான தருணம். நான் ஒன்று பண்ணா நம்ம ஒரு பக்கம் வண்டி லெஃப்ட்ல ஓட்டினா அது ஒரு பக்கம் ரைட்ல ஓடுதுடா சாமி அப்படிங்கிற மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு ஒரு யோகம் இருக்கு. 10ல சனி பகவான் இருக்கும்போது வெகு பிரபல யோகம், ரொம்ப பாப்புலர் ஆக போறீங்க. நான் சாதாரண ஒரு கடை தான் வச்சிருந்தேன், நான் எப்படி இவ்வளவு பாப்புலரானா எனக்கே தெரியல அப்படிங்கிற மாதிரி. இந்த நடிப்பு அரக்கன்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இந்த வாட்டர் மெலான் அப்படி கடிச்சிட்டு அப்படி அப்படிம்பாரு. அதை பார்த்து நான் அவரை பார்த்து வியந்திருக்கேன். சூர்யா சார் கூட இவ்வளவு ஃபேமஸ் கிடைக்கலைங்க. ஒரு மனிதனுக்கு 9 கிரகங்களும் உச்சம் பெற்றால் 9 கிரகமும் உச்சமாயிருக்கும் ஒருவன் என்ன வேணா செய்யலாம். அந்த மாதிரி மிதுனராசிக்காரர்கள் என்ன வேணா செய்யலாம். உங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி வந்து விட்டார்.
என்ன பண்ணாலும் பிரபலம் ஆயிடலாம்.
நீங்கள் போண்டா கடை போட்டாலும் ஓடும், போட்டி கடை போட்டாலும் ஓடும், நீங்க என்ன போட்டாலும் ஓடும். அது ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. 10லே வந்துட்டார் சனி பகவான். என்ன செஞ்சாலும் ஜெயிப்பீங்க, என்ன பண்ணாலும் ஜெயிப்பீங்க.
ஓகே, அவங்களுக்கு பலவீனம்னு ஏதாவது இருக்கா சார்?
பலவீனம்னு ஒண்ணும் கிடையாது. 12ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். 10, 11, 12. இது வரைக்கும் செலவே பண்ணாத ஆட்கள் நீங்க. ஏன்னா செலவுன்னா என்னன்னே தெரியாத ஆட்கள் நீங்க. வீட்டுக்கு போனா அப்பா தயிர் சாதம் கட்டி கொடுக்க போறா, ஒரே ஒரு மாவு, காலேஜ் போற பொண்ணுக்கு இதோட வேற என்ன செலவு அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்திருப்பீங்க. உங்களுக்கு திடீர்னு 10ஆம் வீட்டு சனி பகவான் என்ன பண்றாருன்னா 100 ரூபா கொடுத்து செலவு பண்ண வச்சிட்டார். இப்ப நான் எதையாவது செலவு பண்ணுமேங்கிறதுக்காக நீங்க செலவு பண்ணுவீங்க.
அந்த தெருவு என்ன விலைன்னு கேளு.
இந்த தெரு என்ன வேலை, இந்த ரோடு என்ன வேலை, அண்ணா ஐயோ சொல்லுடா அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு மாபெரும் யோகம் வருகிறது. அந்த யோகத்துல நீங்க ஆடாம இருந்தா சரி. ஒண்ணு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் சனி. 4ங்கிறது உயர்கல்வி, உயர் பதவி, மரியாதை, முக்கியமா கற்பு. அப்ப நீங்க யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணி ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னாங்கன்னா வணக்கம் சகோதரி வாழ்த்துக்கள்னு வச்சிடணும். மேபி உங்க ஃபேக் ஐடியில உங்க ஒய்ஃபை கூட செக் பண்ணலாம், யாருக்கு தெரியும் உங்களுக்கு அட்டாக் எப்படி வேணா வரும். அதனால 4ஆம் இடம் என்பது நம்ம பெருமைக்கு ஆபத்து வர்ற இடம். அதே சனி உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கிறார். கல்யாணம் ஆயிடுச்சு, மனம் முறிவு ஏற்பட்டுருச்சு, இன்னொரு கல்யாணம் பண்ணணும், எல்லாம் நடக்கும். இந்த வருடம் வந்து மறுமணம், திருமணம் எல்லாம் நடக்கும். இந்த வருடம் உங்களுக்கான வருடம்.
ஓகே சார், இவங்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அப்படின்னு மிதுனத்துக்கு ஏதாவது இருக்கா சார்?
ஐயப்பனை வழிபடலாம். ஏழை பங்காளன் ஐயப்பன் 18 படி வச்சு ஒரு படியிலையும் விளக்கேற்றி ஐயப்பனை வழிபடலாம். அதை பண்ண பண்ண ஐயப்ப வழிபாடு ஒவ்வொரு ஸ்டெப் ஸ்டெப்பா நீங்க இனிமே தான் நீங்க நட்சத்திரே ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது இந்த பாட்டு முடியும் போது நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க.
ஒரே பாட்டுல வந்து பெரிய ஆளாக போறவங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த கடகராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு சனி பகவான் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வந்துட்டு என்ன மாதிரியான பலத்தையும் பலவீனத்தையும் கொடுக்க போறாரு சார்?
கடகராசிக்காரர்களுக்கு முக்கியமான பலம் என்றாலே நோய் சென்று விட்டதுன்னு சொல்லலாம். அதாவது என்னை விட்டு வறுமையும் நோயும் கடனும் எல்லாம் தீர்ந்து போனாலே நான் புது மனிதனா மாறிடுறேன். அப்போ அந்த 8 கோடி 8ல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து என்ன பண்ற, 9ஆம் வீட்டுக்கு போறதே ஒரு பெரிய மகிழ்ச்சி. அப்பா சாமி நீ போடா எப்பா அப்படிங்கிற மாதிரி சில பேர் சில கேரக்டர் அப்படிதான். இவன்லாம் நம்ம லைஃப் நீ வந்து ஒண்ணும் பண்ண வேணாம். ஆமா நீ எதுக்குடா திருவிழாக்கு வந்த, என் பேரை பத்திரிகையில ஏன்டா போடல, நீ வரக்கூடாதுன்னு தான்டா போடல.
அப்படி வாண்டடா வந்து வம்பிழுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த சனி பகவான் போனதே ஒரு சந்தோஷம். நீ போயிட்டியாப்பா, நான் போயிட்டா ராஜா, அந்த மாதிரி அவர் போயிடுவார். இவர்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 9 11 லாபத்தை பார்க்க போறார். இனிமேதான் இவங்க தொழில் ஓடுது. என்ன காலையில மிஷின்லாம் ஓடுது அப்படின்னா நம்ம கம்பெனிக்கும் அப்போலாம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க மேடம். என்னது அப்போலாம் ஆர்டர் வந்துருச்சா, நம்ம மிஷின்லாம் கூட ஓடுமாப்பா, நல்லா தொடங்கிப்பா, ஓடி ஒரு வருஷம் ஆச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி உங்க கம்பெனில இப்போ இனிமே மிஷின் சத்தம் கேட்கும், வியாபாரம் ஓட ஆரம்பிக்கும். உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், என்ன நடந்தது இங்கே அப்படிங்கிற மாதிரி நீங்களே யோசிப்பீங்க. மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை சனி பகவான் பார்க்கிறார். எதிலும் முயற்சி அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும். அதே சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களோட வியாதி, கடன், கஷ்டம், உங்களுக்கு நல்லதே நடக்கக்கூடாதுன்னு நினைச்சவங்க முன்னாடி, உண்மையிலேயே நம்ம நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டுறது தான் உண்மையிலேயே பெரிய அச்சீவ்மெண்ட். அது உங்களுக்கு ஏற்படும். ஸோ சூப்பராக இருக்கிறீங்க.
ஓகே, Super sir. என்னதான் பிளஸ் பிளஸ்ன்னு சொல்லிட்டே இருந்தாலுமே கூட ஒரு மைனஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது பலவீனம்னு ஏதாவது விஷயங்கள் இருக்கா சார் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு இவங்களுக்கு?
ஒரு பலவீனமும் கிடையாது, இவங்களுக்கும் நல்லா இருக்கு. இப்பதான் வந்து போதுங்கிற அளவுக்கு மாத்திரைலாம் சாப்பிட்டு ஆப்ரேஷன் பண்ணி அனுப்பி விட்டுருக்கோம். வாக்கிங் போங்க நிறைய. ஏன்னா 3ஆம் இடத்தை பார்க்கிறார், முயற்சியை பார்க்கிறார். நல்லா ரெஸ்ட் எடுங்க, நல்லா தூக்கம் முக்கியம், அவ்வளவுதான்.
இந்த கடகராசிக்காரர்கள் பிடிச்சிக்க வேண்டிய கடவுள் வழிபாடு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஒன்றும் கிடையாதுங்க, நத்திங். ஏன்னா நல்லா இருக்குல்ல நேரம், அதான் அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு.
Okay sir. So அடுத்ததான் வந்து சிம்ம ராசிக்காரர்கள், இவங்களுடைய இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகான வாழ்க்கை அப்படின்றது என்னென்ன விஷயங்கள்ல பலமாகவும் என்னென்ன விஷயங்கள்ல பலவீனமாகவும் இருக்க போகுது சார்?
சனி பயிற்சிக்கு அப்புறம் வாழ்க்கைன்னு ஒன்று இருந்தா பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான், இருந்தா பார்ப்போம்டா அப்படிங்கிற மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வர்றதே ஏற்கனவே அவனுக்கு நமக்கும் வாக்கியா தகராறு.
இருந்தா பாப்போம். ஓகே.
என்ன கையை பிடிச்சி இழுத்தியா ஐயோ அந்த மாதிரி. ஏற்கனவே சனிக்கும் சிம்மத்துக்கும் ஆவாது, சூரியனுக்கும் இவருக்கும் அவருக்கும் ஜென்ம எதிரி. அந்த ஆளு போய் அஷ்டம சனியா வந்தா என்னது நீ மாட்டினது சிம்மமா, நீ ஏன் வாடா அப்படின்னு கூப்பிட்டு பழைய கேஸு ஒரு 25 வருஷம் முன்னாடி கேஸெல்லாம் எடுத்து தூசு தட்டி அன்னைக்கு ஒரு நாள் நீ செலவு பண்ணி அது மாட்டிக்கிச்சு இது மாட்டிக்கிச்சுங்கிறதெல்லாம் காட்டுவாங்க. ஒரு நாளுக்கு நீங்க உங்களுடைய பழைய கேஸ் அட்டன் பண்றதுக்கே 2 வருஷம் ஆயிரும். ஸோ அதனால நீங்க வந்து ரெக்கார்ட்ஸ் கிளீனா வச்சுக்கணும். சிம்மராசிக்காரர்கள் ஒரு பொய் கூட சொல்லக்கூடாது, தெரியாதவங்கள்ட்ட பேசவே கூடாது. Video call, audio call, phone call எதுவும் பண்ணக்கூடாது, அமைதியாக இருக்கணும். அப்போ என்ன தானே செய்யணும், கதவு மட்டும் வீட்டுக்குள்ள படுத்துக்கங்க, அவ்வளோதான். ரோட்ல படுத்திருக்கிற ஏதோ ஒன்று கூட வீட்டில் வந்து உங்களுக்கு அடிச்சுட்டு போகும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான நேரம். காரணம் என்ன அப்படின்னா, அஷ்டம சனி என்பது உங்களுடைய டெம்பரேச்சர், நீங்க எப்போ டெம்ப்ட் ஆகுறீங்களோ அது வரைக்கும் உங்களை சோதிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்களே வந்து பொறுமையின் சிகரமா மாறிடணும் அது வரைக்கும். ஸோ அப்போ 8ஆம் வீட்டில் சனி பகவான் வருது. இதை விட ஒரு டஃப்பான டைம்னு ஒன்று கிடையாது. பேசும்போது வணக்கம் சார், குட் மார்னிங் சார்னு சொல்லி பேசுங்க, விஷ் பண்ணி பேசுங்க. மேலதிகாரிக்கு சிட்டுக்குருவின்னு கிண்டல் பண்ணாதீங்க. அப்படி கிண்டல் பண்ணாலும் யார்ட்டையா பேசும்போது பார்த்து பேசுங்க. அந்த ஆள் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு வச்சிருப்பான், சிட்டுக்குருவி காதுலேயே விழுந்துரும். உங்களுக்கு இந்த வருஷம் வேற ப்ரொமோஷன் வருஷம், இது கேட்குற வரைக்கும் அவங்களுக்கு ப்ரொமோஷன் தரலான்னு தான் இருந்தான். என்னைக்கு நீங்க அந்த ஆளை சிட்டுக்குருவின்னு சொன்னீங்களோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டான் உங்களுக்கு இன்னும் 3 வருஷத்துக்கு ப்ரொமோஷனே கிடையாதுன்னு. ஒரு சின்ன வார்த்தை எத்தனை பேரை குழப்பி விட்டுச்சு பாருங்க. ரகசியத்தை சொல்றேன் ரகசியத்தை சொல்றேன்ட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணாதீங்க. டிஜிட்டல் ஷேரிங்லாம் நிறைய மாட்டோம். யாரோ ஒருத்தனுக்கு அனுப்புறதுக்கு பதிலாக அவனுக்கே அனுப்பி வச்சிருவீங்க. அந்த மாதிரி அவசரத்துல கோவத்துல ஏதாவது பண்ணுவீங்க. ஸோ அதனால சனி பயிற்சி வந்து உங்களுக்கு நிறைய லெசன் சொல்லித்தர போகிறது. பொய் சொல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து தேவையில்லாத ஆளுங்களோட சகவாசம் வச்சுக்காம இருக்கிறது போன்ற நிறைய விஷயங்கள். முக்கியமாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸு. நான் வந்து தேக்கு மரம் வளர்த்தனா வாங்க, ஈமு கோழி வளர்த்தனா வாங்கினேன், நீலாம் போடா ஒன்று இங்கே தான் சுற்றிட்டு இருக்கியா நீ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருங்க. தெரியாத வேலையை செஞ்சவனும் கேட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கேட்டான். அது மாதிரி நீங்கள் தெரியாத வேலையை யாராவது வந்து வாங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, இது ஒரு புது உலகத்தை உங்களுக்கு காட்டுறேன், நீ ஒரு உலகமும் எனக்கு காட்ட வேணாம், தெரிஞ்ச உலகத்துல நான் சம்பாதிச்சுட்டு போறேன். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு ஆபத்து பல வடிவங்களில் வரும்.
அந்த பலம்னு ஒண்ணும் கிடையாதுங்க, பலவீனம் நிறைய இருக்குது. தயவு செஞ்சு ஜாக்கிரதையா இருங்க,
பலன்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து ஆமா, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலரா, மலேரியா, டைபாய்டு, அந்த மாதிரி அல்சரு, இந்த சுகரு, பிபி எல்லா வியாதியும் மிக்சியில் போட்டு அடித்து அதை ஒரு டம்ளராக கொடுத்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு செத்தா பரவாயில்ல, குடிச்சிட்டு உயிரோடயே 2.5 வருஷம் இரு அப்படிங்கிற மாதிரி எல்லா சகல விதமான ப்ராப்ளம்ஸும் கொடுப்பாரு. டிஃபமேஷனு, கேஸு, வேலைக்கு போனால் அந்த ஆள் வேற நமக்கு சம்மந்தமே இல்லாத டிபார்ட்மெண்ட்ல போட்டு பண்ணிட்டு எடுப்பான். இந்த மாதிரி ஒரு இடத்துல கூட நிம்மதியாக விட மாட்டார். சிம்மராசிக்காரர்கள் மோஸ்ட் மோஸ்ட் கேர்ஃபுல். சனி பகவான் காலிலே உழுது கிடக்கணும். ஐயா ராஜா நீ தான் என்னை காப்பாத்துனியா,
கொஞ்சோண்டு காப்பாத்தி விடுங்க அப்படின்னு கேட்டு வச்சுக்கணும்.
பிளீஸ்யா ப்ளீஸ் ப்ளீஸ் 2.5 வருஷம் கெஞ்சிக்கிட்டே இருக்கணும். சனியுடைய பொங்கு இதுவரை பொழிச்சலூர் போங்க, திருநள்ளாறு போங்க, காகத்வஜாய வித்மஹே கக்டஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அந்த மந்திரம் சொல்லலாம். அல்லது பிராம் பிரீம் பிரௌம் சஹ மந்தாய ஸ்வாஹா இந்த மந்திரம் சொல்லலாம். இதெல்லாம் நீங்க சொல்ல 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 என்ன ஆகும்னா சனி பகவானுடைய அருள் என்பது அதிகமாகும். சனீஸ்வரனுடைய கிருபை உங்க மேல படும்போது உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் சரி.
ஓகே சார், இவங்க வந்து சனி பகவானத்தை கெட்டியமா பிடிச்சுக்கணும் சார்.
நிச்சயம்.
ஸோ அடுத்த ராசியா இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள். ஏன்னா வந்து கன்னியை பத்தி நீங்க பிரதானமா நிறைய விஷயங்கள் சொல்வது உண்டு. இருந்தாலும் பரவாயில்ல, சனி பயிற்சின்னு வந்துருச்சு, பாவம் அப்பயாச்சும் அவங்களுடைய பலம் பலவீனம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கட்டுமே, அதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
என்னங்க பலவீனம்? இவங்களுக்கு பலவீனம்னு ஒண்ணு இருக்கா என்ன?
இல்லையா சார்?
சனி வந்து 7ஆம் வீட்டுக்கு வந்துட்டாரு, இனிமேதான் ரொமான்டிக் ஆக போறாங்க.
ஐயோ,
இரும்பிலே ஒரு இதயம் முளைக்குதா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு மகாபிரபு நீங்க லவ் பண்றீங்க அப்படின்னு. ஆமா,
இவங்களுக்கு தான் லவ்வே செட் ஆகாதே சார்.
இவங்களுக்கு லவ் வந்துடும் இப்போ. இதுல என்னன்னா இவங்களுக்கு திடீர்னு லவ் வந்ததுனால இவங்களுக்கு இந்த லவ்வை நைட்டு 11 மணிக்கெல்லாம் தூங்க விடுங்க புளித்துங்க அப்படின்னு எழுப்பி விட்டு I love you I love you அப்படின்னு. ஓ லவ்வுக்கு ஒரு எல்லையே இல்லையாடா. சோபி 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 பயந்துர போகுதுடா சோபி, எத்தனை சோபி. அந்த மாதிரி sir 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 Sobi உடம்பு சரியில்லை சார், சீக்கிரமா வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாரும் ப்ரே பண்ணுங்க சார் அப்படிங்கிற மாதிரி நீங்க பயமுறுத்தாத.
சைக்கோத்தனமான காதலா சார்?
அதுக்கு ஒண்ணும் கிடையாது, ஒரு மாத்திரை சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் இயக்கம் நடத்தி 300 கோயில்ல பூஜை பண்ணிட்டு வந்துருவாங்க. 7ஆம் வீட்டு சனி உங்களை என்னென்ன பண்றாரு பாருங்க. 7ஆம் வீட்டு சனி வரும்போது என்ன ஆகுதுன்னா காதலின் பால் நாட்டம். இது வரைக்கும் லவ்வே பண்ணாதவங்களுக்குலாம் வாழ்க்கை இழந்துட்டோமோன்னு தோணும். 7ஆம் வீட்டுல சனி வரும்போது ஒரு 45 வயசாச்சு, ஆமா இல்ல நம்ம பாட்டு வேலை பார்த்துட்டு இருக்கமே இருக்கமே, இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல செத்து போயிருவோமே, நம்ம எப்போ லவ் பண்றது அப்படின்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஃபர்ஸ்ட் இருந்து லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. யோ இவன் யாராவது வேலைக்கு அனுப்புங்க, வெளியில லீவ் போட்டு வீட்டுக்கு வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி லீவ் போட்டு வீட்டுக்கு போய் லவ் பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். அது எல்லாத்தையும் உங்க ஒய்ஃப்ட்ட பண்ணுங்க, அது வரைக்கும் உங்களுக்கு மரியாதை. ஏன்னா 7ஆம் வீட்டுல உங்களுக்கு சனி பகவான் வருகிறார், ஃபாரின் யோகங்களை தருவார். நீங்க வந்து பாத்தீங்கன்னா லண்டன் போறது, அமெரிக்கா போறது, சாம்பர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி, ஏ பிச்சர் டேக் this resignation அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிற வேலையை விட்டுட்டு என்னையா பண்ண போற, நீ தர்ற சுண்டலுக்கும் சாம்பார் சாதத்துக்கும் இது ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரி அந்த வேலையை விட்டு உடனே ஃபாரின் வேலை கிடைக்கும். இப்போ நீ எங்க போற? அமெரிக்கா போறேன் அப்படிங்கிற, அமெரிக்கா போற அப்படிங்கிற மாதிரி அதிசயப்படுற விஷயங்கள்லாம் நடக்கும். என் வாழ்க்கையில கூட இதெல்லாம் நடந்துச்சா அப்படிங்கிற ஆச்சரியப்படுற விஷயங்கள்லாம். அதே மாதிரி சனி பகவானே உடம்ப பார்க்கறதுனால நீங்களும் சரி, யாராவது இந்த பழக்கங்கள் இருக்கிறவங்க, உலகத்துல 2 கிங் இருக்காங்க. ஒன்று ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங். இந்த ரெண்டுத்தையும் அடிக்காதவங்க யாரோ அவங்க தான் கிங். உண்மையிலேயே நீங்க வந்து இந்த தீய பழக்கம் டிஸ்ட்ராக்ட் பண்ணும், உங்க லைஃப்பை விட்டு உங்களை வெளியே கொண்டு போயிடும். அதனால நீங்க அதுல இருந்து உங்களுக்கு கன்னிராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இது வரைக்கும் உங்களை நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டேன்னு ஏதாவது சொல்லியிருந்தாங்கன்னா நீங்க அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வருவீங்கன்னு ப்ரூவ் பண்ணுவீங்க. எதுக்கு குருஜி? எதுக்கோ அதுக்கு நீங்க சரிப்பட்டு வருவீங்க. ஏன்னா சனி பகவான் உங்க நாளை பார்த்துட்டார். அதனால உங்க மேனேஜரே கூப்பிட்டு உன்னை போய் தப்பா சொல்லிட்டேன், உனக்குள்ளே இவ்வளவு அறிவா அப்படிங்கிற மாதிரி வெக்கப்பட வைக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரே மிட்டா புகழ்ந்துருவாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. டீம் மெம்பர்ஸ் எல்லாம் உங்களை சேர்ந்து இவங்களே சேர்ந்து உங்களை டீம் லீடர்னு ஏற்றுக்கிட்டாங்க. அப்படியே அமக்கலப்படுத்தி சந்தோஷமா இருக்க வேண்டியதான். ரொம்ப சூப்பரான ஒரு இடம்.
ஓகே சார், கச்சேரி படத்துல ஜீவா பாடுற மாதிரி கன்னிராசி வந்து ஜெகஜோதியா வாழ போறாங்க.
ஆமா, கன்னிராசினா பேரே பாருங்களேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கன்னிராசி.
கன்னிராசி
யாரா எனக்கு இந்த பேர் வச்சது? நான் ரொம்ப நல்லா வேண்டாம்.
டைட்டில் வச்ச படமும் பிளாக் பஸ்டர், இனிமேல் சனி பெயர்ச்சிக்கு பிறகு இவங்க வாழ்க்கையும் பிளாக் பஸ்டர்.
ஆமா, கன்னிராசினி பழைய படம் கூட வந்திருக்கு, பாண்டியன் படம், பழைய படம் கூட கன்னிராசி.
ஆமா ஆமா.
கன்னிராசினாலே ரொம்ப ஃபேமஸ். அது என்னமோ உங்களுக்கு அந்த பேரு அது ஒரு கிக்கு தானே.
ஓகே சார், இப்ப இந்த கன்னிராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கடவுள்கள், பிடிச்சுக்க வேண்டிய பகவான் நல்லா இருக்குல்ல போதுன்றீங்க.
ஒண்ணும் தேவையில்ல, நல்லா இருக்கே. கிளினிக் பக்கம் வந்ததுக்கு 2 ஊத்தி போட்டா அனுப்ப முடியும், வியாதி தான் இல்லையே. நம்ம ஒரு டாக்டர் மாதிரி நல்லா இருக்கு, உனக்கு எதுக்கு மாத்திரை?
ஓகே ஓகே சார், இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கப்பிள் கோல் அப்படின்றது சக்சஸ் கொடுக்க போகுதுன்றீங்க.
கண்டிப்பா இவர்களுக்கு தீவிரமா வழிபடணும்.
ஓகே.
யாருன்னா முனியப்பன், மதுரை வீரன், அந்த மாதிரியான எட்டாம்படி கருப்பு, அந்த மாதிரியான தெய்வங்கள்லாம் இவங்க வழிபடணும்.
ம் ம்.